வணக்கம், நான் Mahendran. இந்த வீடியோவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோம்னா மக்கள் அதை எப்படியெல்லாம் நிராகரிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோ தான். ஒன்று, எனக்கு லோன் இருக்குது, அதனால் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலங்கிறாங்க. அப்புறம் எனக்கு ரிஸ்க் எடுக்க விருப்பம் இல்லை அப்படிங்கிறாங்க. நான் இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணல, இன்னும் கொஞ்ச நாள் கழித்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறது. என்னோடய சேலரி கம்மியாக இருக்குது, அதனால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலை அப்படின்னு சொல்கிறது. இல்லை வேறு எக்ஸ்பென்ஸ் எல்லாம் எனக்கு செலவுகள் ரொம்ப அதிகமாக இருக்குது, அதனால் பண்ணலை அப்படின்னு சொல்கிறது. இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா, நீங்கள் ஏர்ன் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு அமௌண்ட்டை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அதுதான் உங்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ணும், காப்பாற்றும். அதுக்கு நீங்கள் முதல்ல செய்ய வேண்டியது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். லோன் இருக்குது அப்படின்னா உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு நூறுரூபாயிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம், சரிங்களா? உங்கள் லோனும் இருக்கட்டும், உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்கள் லோனை அடைச்சதுக்கப்புறம் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் அதில் ஃபாலோ பண்ணுவீங்க. ரெண்டாவது, என்னோடய சம்பளம் கம்மியாக இருக்குது அப்படின்னாலும் மினிமம் நூறுரூவாயிலேருந்தே உங்களால் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ண முடியும். இல்லை ஐநூறுரூவாயிலேருந்தும் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ண முடியும். உங்கள் சேலரி இன்க்ரீஸ் ஆக ஆக உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம பூஸ்டப் பண்ணிக்க முடியும், சரிங்களா? அதே மாதிரி வேறு வேறு எக்ஸ்பென்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே எக்ஸ்பென்ஸ் மாதிரி நினச்சி இதில் மினிமமாக ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட் ஃப்ரீ அக்கௌண்ட், உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. ஓகே, ரிஸ்க் எனக்கு எடுக்க பயமாக இருக்குது, அதே தான் சொல்கிறேன், திரும்பவும் அதே தான் சொல்கிறேன். நூறுரூபாயில் நீங்கள் ஒன்றும் பெரிய ரிஸ்க் எடுக்க போகிறது கிடையாது. நூறுரூபா அப்படிங்கிறது வந்து ஒரு மினிமம் நாமினல் அமௌண்ட்டு தான், சரிங்களா? அதில் நம்ம ரிஸ்க் எடுக்கிறதுல எல்லா ஒவ்வொரு பைசாவும் நமக்கு முக்கியம்தான், சரிங்களா? அதே மாதிரி நூறுரூபா அப்படிங்கிறதும் முக்கியம்தான். அதில் நம்ம ரிஸ்க் எடுக்கிறோம், கொஞ்சமாக ரிஸ்க் எடுக்கிறோம். மாதம் நூறுரூவாயில் ரிஸ்க் எடுக்கிறதுல ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. நீங்கள் எக்ஸ்பென்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா இதையும் ஒரு எக்ஸ்பென்ஸாக நினச்சி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இப்படி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ஓவர் பீரியட் ஆஃப் டைமில் உங்களுக்கு அந்த இன்வெஸ்ட்மெண்ட் உங்களை காப்பாற்றும். எவ்வளோ பெரிய பணக்காரராக இருந்தாலும் ஹார்ட் அசட்டாக வச்சுருக்கிறவங்க கடைசி காலத்தில் அவங்கக்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நிலமாக வச்சுருக்காங்க, அவங்க நிலத்தில் கேஷ் ஃப்ளோ க்ரியேட் பண்ணணும், பண வருவாயை உருவாக்கணும் அப்படின்னா ஒரு முட்டுவலி போடணும், செலவு பண்ணணும், அதை மெயின்டெனன்ஸ் பண்ணி தான் அதிலேருந்து பணத்தை எடுக்க முடியும். பணம் போட்டால் தான் பணம் எடுக்க முடியும். அதே மாதிரி தங்கமாக வாங்கி வச்சுருக்காங்க, அதிலேருந்து எப்படி அவங்களுக்கு இன்கம் ஜென்ரேட் ஆகும்? அந்த தங்கத்தை அப்படியே வச்சுருக்காங்க, அதிலேருந்து இன்கமாக வராது, அதை விற்றா தான் வரும். ஆனால் தங்கமாகவும் நிலமாகவும் வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம விற்க போகிறதே கிடையாது, எப்படியும் அப்படியே வச்சுருப்போம், அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம கொடுத்துருவோம். நீங்கள் இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு ரிட்டையர்டு கார்பஸ் ஒரு அமௌண்ட்டை சேர்த்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களை ப்ரொடெக்ட் பண்ணும், உங்களுக்கு ஒரு கேஷ் ஃப்ளோ ரெடி பண்ணி கொடுக்கும். பின்னாடி காலத்தில் கண்டிப்பாக அது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும்.
சரிங்களா? நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்குன்னு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போகிறீங்க. அந்த அக்கௌண்ட்டும் உங்கள் பேரில் உங்களோட ஆதார் பேன் மூலமாக தான் ஓப்பன் ஆகும், உங்கள்கிட்ட தான் இருக்கும். எப்போ வேணாலும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், எப்போ வேணாலும் வித்ட்ரா பண்ணிக்க முடியும். உங்களோட பேங்க் அக்கௌண்ட்லேருந்து தான் பணம் போகும், உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கே தான் பணமும் வரும். இதில் யாருமே நடுவில் இருக்க போகிறது கிடையாது. சரிங்களா? இது என்னோடய அக்கௌண்ட்டுக்கோ இல்லை வேறு ஏஎம்சி அக்கௌண்ட்டுக்கோ யார் அக்கௌண்ட்டுக்கும் பணம் போட போகிறது கிடையாது. உங்களுக்காக நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் போட்டு வச்சுக்கிறீங்க. இதுதான் நடக்கும். நடுவில் என்ன நடக்கும் அப்படின்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் மேலே கீழே போகும். பார்ட்னராக சேர்ந்தீங்க அப்படின்னா எப்படி லாபம் நஷ்டம் வருமோ அதே மாதிரி இதில் அப் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். நீங்கள் விற்றீங்கன்னா தான் நஷ்டம், லாஸை புக் பண்ணிங்கன்னா தான் நஷ்டம். நீங்கள் ஹோல்டு பண்ணி லாங் டேர்மில் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து இந்திய பொருளாதாரம் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே தான் போக போகுது. கண்டிப்பாக உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டும் மியூச்சுவல் ஃபண்டில் வளர்ந்துக்கிட்டே தான் போக போகுது. அப்போது உங்களுக்கு கண்டிப்பாக லாபம் வரதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னியை இன்றைக்கே ஆரம்பிங்க. உங்களுக்குன்னு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கள், ஸ்டார்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக நான் சொன்ன மாதிரி இப்போ நூறுரூபாயில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். லோன் இருக்கா, லோன் முடிஞ்சதுக்கப்புறம் இன்க்ரீஸ் பண்ணிக்கிங்க கொஞ்சம் கொஞ்சமாக. இல்லை ரிஸ்க் எடுக்க பயமாக இருக்கா, அதை நூறுரூவாயில் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ரிஸ்க்கை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ரோட்டில் போனாலும் நமக்கு பயம்தான். ஆனால் நம்ம ஹெல்மெட் வியர் பண்ணிக்கிறோம், சீட் பெல்ட் போட்டுக்கிறோம், ஆக்சிடெண்ட் எவ்வளவோ ஆகுது, இருந்தாலும் நம்ம ட்ராவல் பண்ணாமல் இருக்கோமா? ட்ராவல் பண்ணுறோம். அது மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதை பற்றியான புரிதல் வந்ததுக்கப்புறம் நீங்கள் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிங்க. எக்ஸ்பென்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா இதையும் ஒரு எக்ஸ்பென்ஸாக நினச்சி இதை ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் இன்க்ரீஸ் ஆக ஆக அதோட ஃபீல் உங்களுக்கே தெரியும். ஓகே, எவ்வளோ க்ரோத் இருக்குது, பொட்டன்ஷியல் இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கு புரிதல் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை அதிகப்படுத்துவீங்க. நீங்கள் எதுவுமே பண்ணாமல் தள்ளி தள்ளி போட்டுட்டு இருக்கும்போது ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீங்கள் இழந்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்ட் சம்மந்தமான அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு எவ்வளோ நாள் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அந்த டீட்டெயில் எல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா எந்த ஃபண்டை நாம் போட்டுக்கலாம் அப்படிங்கிற தகவல்களை நான் உங்களுக்கு கொடுப்பேன். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுக்காக, உங்கள் அக்கௌண்ட்டு எல்லாமே உங்களுக்காக தான் பண்ணிக்கிறீங்க. என்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா அட்வைஸ் வாங்குறீங்க, அது மூலமாக அக்கௌண்ட்டில் நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க. எனக்கோ எதுவும் பண்ண போகிறது கிடையாது. எனக்கு என்ன பெனிஃபிட்னா ஏஎம்சியிலேருந்து எனக்கு பெனிஃபிட் வரும். இதுதான் எனக்கு பெனிஃபிட் ஒழிய உங்கள்கிட்ட இருந்து நான் எந்த பணத்தையும் வாங்க போகிறது கிடையாது. எந்த ஒரு அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபரும் என்னோடய அக்கௌண்ட்டுக்கு பண்ண போகிறது கிடையாது. உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து ஏஎம்சிக்கு நீங்களாக மாற்றிக்க போகிறீங்க. சரிங்களா?
Mutual fund சம்மந்தமாக உங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அக்கௌண்ட் வேணும் அப்படின்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் அண்ட் சர்வீஸ் நான் ப்ரொவைட் பண்ணுறேன். எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற கைட்லைன்ஸும் நான் கொடுக்குறேன். இதில் யார் வேணுனாலும் பண்ண முடியும். கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறவங்களா இருந்தாலும் என்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணிக்க முடியும். இல்லை எனக்கு மாத சம்பளம், இல்லை டெய்லி நூறுரூவா தான் இன்வெஸ்ட் சாரி மாதம் நூறுரூவா தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவேன் அப்படிங்கிறவங்களும் என்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ண முடியும். எல்லோரும் என்னோடய டிமேட் அக்கௌண்ட் சாரி இந்த மியூச்சுவல் ஃபண்ட் அக்கௌண்ட் மூலமாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ண முடியும். என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு என்ன பண்ணணும், எப்படி முறையாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற சப்போர்ட் அண்ட் சர்வீஸ் நான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறேன். Thank you. என்னோடய நேம் Mahendran. கீழே என்னோடய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. என்னோடய கான்டாக்ட் நம்பர் வேணும்னாலும் சொல்கிறேன். Eight zero one two four seven one zero seven one. Thank you.